வளமுடன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவது நண்பரே, இருதார அமைப்பு, ரெண்டு தார அமைப்பு, மூணு தார அமைப்பு, ரெண்டு தாரம் கட்டியும் பிரிவினை, மூணு தாரம் கட்டியும் பிரிவினை. இது சாதகத்தில் எப்படி பார்க்கணும்? ஒரு மனிதன் சாதகத்தில் ஃபஸ்ட்டு தாரம் விவாகரத்து கோர்ட்டு, ரெண்டாம் தா ரெண்டாம் தாரம் கட்டியும் விவாகரத்து கோர்ட்டு, மூணாம் தாரம் கட்டியும் பிரிவினை. என்ன சொல்கிறது? மூணு தாரத்துக்கும் குழந்தை இல்லைங்க, அவர் வாரிசு எனக்கு வேணுங்கிறாருங்க. அப்போ பிரிவினையான சாதகம்னா என்ன? அந்த பிரிவினைனா என்ன? அப்போ சில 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 பேரண்ட்ஸோட கேள்வி அதாங்க. மூணு தாரம் கட்டவங்கள அவங்க அம்மா அப்பா எப்படி ரொம்ப வயசாயிருவாங்க, முடியாத கட்டத்தில் நிற்பாங்க. மூணு தடவை கல்யாணம் பண்ணி என் பையனுக்கு நிலைக்கவே இல்லைங்கன்னு வந்து நிற்கிறாங்க. இது என்னன்னு சொல்கிறது? கருமான்னு எடுத்துக்கிறதா, இல்லை தலையெழுத்துன்னு எடுத்துக்கிறதா, வாழ்க்கை செய்க்கலேன்னு எடுத்துக்கிறதா? உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்கிறது? கர்மா, இதுக்கு பேர் கர்மான்னு எடுத்துக்கிறதா என்னன்னு தெரியுது பாருங்க. அதுக்கு ஒரு உதாரண சாதகம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லி புரிய வச்சா தான் உங்களுக்கும் புரியும். சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தில் ராகு இருக்கு, ஏழு கூடையும் சனி. அப்போ இந்த சாதகருக்கு, இந்த ஆண்மகனுக்கு சாதகருக்கு ஏழு குடை, அந்த ஏழாம் இடங்கிறது மனைவியாக வருது, சனியாக வருது. ஆறு கூடைய சனி, ஏழு கூடைய சனி, ஒன்பதாம் இடத்துல இருக்குதுங்க. மேசத்தில் போய் உட்காந்துருக்குது. மேசத்தில் உட்காந்து என்ன சாரம்? அசுனி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அசுனி நட்சத்திரம் வந்து சனி பகவான் நீச்சம். பார்த்துக்கங்கய்யா, நல்ல கேள்வி, நான் சொல்கிற பாயிண்டை புரியுங்க. எதுக்கு ரெண்டாம் தாரம் அமைப்பு வருது, மூணாம் தாரம் அமைப்பு வருது? ரெண்டு தாரம் மூணு தாரம் கட்டியுமே குழந்தை பாக்கி இல்லை, இன்னும் எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு என்ன பதில்? சாதகம் என்ன சொல்லுது? சிம்ம லக்கணத்துக்கு ஏழுக்கும் ஆறு கூடிய சனி பகவான் மேசத்தில் போய் உட்காந்துருக்கார். மேசங்கிறது ஒன்பதாம் இடம். அப்போ இந்த சிம்ம லக்கண அதிபதி ஆண்மகன், அந்த கும்ப லக்கண அதிபதி பெண் மகள். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு அதிபருக்கு கல்யாணம் பண்ணுறோம், ஏழு கூடிய சனி ஆறு கூடிய சனி ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துருக்குது. அப்போ அந்த ஏழு கூடிய சனி ஒன்பதாம் இடத்துக்கு போனால் அப்பா வீட்டில் போய் உட்காந்துருச்சுங்க அந்த பிள்ளை. அந்த இவரோட மனைவி, சிம்ம லக்கணத்துக்கார மனைவி, அம்மா அவங்க அப்பா வீட்டில் போய் பிரிவினையாக உட்காந்துருச்சு. கூப்பிட்டா வரமாட்டேங்குது. இன்னும் உன்னை நான் கல்யாணம் பண்ணவும் விட மாட்டேன், நானும் வந்து உங்க கூட வாழ மாட்டேன் அப்படிங்குது. என்னங்க கணக்கு சாதகத்தில்? இது எப்படிங்க எடுக்கிறது சொல்லுங்க பாப்போம். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு ஏழுக்கும் ஆறு கூடிய சனி மேசத்தில் போய் சனி நீச்சம். எப்படிங்க? புரியாத பேசுது, லூசு மாதிரி பேசுது. வாழ்க்கைன்னே என்னன்னு தெரியாமல் அந்த பொண்ணு பேசுது. ஒரு குழந்தையும் இல்லை. நாளைக்கு வயசான காலத்தில் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கூட அந்த பொண்ணு நினைக்கல. அங்கே ஒன்பதாம் இடத்துல மேசத்தில் உட்காந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. சனி ஏழு கூடிய ஒன்பதுல உட்காந்து நீச்சம், அவுட்டு. புரியாத புதிர். எத்தனையோ பஞ்சாயத்து பண்ணி பார்த்தாச்சு, ஸ்டேஷன் வரைக்கும் பேசி பார்த்தாச்சு, நான் வந்து வாழலைங்குது.
என்ன செய்யறது? அவர் சரி வாழ்னின்னு சொல்லும்போது நம்ம என்னங்க பண்ண முடியும்? அவரும் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணி கெஞ்சி கிளறி என்னென்னமோ பேசி பார்த்தார். எதுக்குமே அந்த பொண்ணு அசர இல்லைங்க. பாருங்க, நல்லா பாருங்களே. அப்போ சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு ஏழு கூடிய சனி, ஆறு கூடையவனும் அவனே. அப்போ கொஞ்சம் லேஸ் பாஸாக பிரிவினை இருக்கும். ஆறு கூடிய வரனால கொஞ்சம் பிரிவினை. ஆறு கூடிய ஏழாம் இடத்துக்கு கூடயும் கணக்கு போட்டாலே பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வரணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும். ரைட்டு, அது இருக்கட்டும் விடுங்க. ரெண்டாவது வந்து எப்படின்னா, இந்த ஏழு கூடிய சனி கும்ப ரக்க சனி ஒன்பதாம் இடத்துக்கு போய் உட்காரணும். ஒன்பதாம் இடம்னா என்ன? இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஏழு கூடிய சனி கணவ மனைவி, அது போய் அவங்க அப்பா வீட்டில் போய் உட்காந்துச்சு. அந்த பொண்ணு குழந்தையும் இல்லை. அவங்க அப்பா இவர் அவங்க அப்பா ஒரு கோவக்காரர், டென்ஷன் பார்ட்டி. சொன்னாலும் புரிஞ்சுக்கூடிய, எத்தனை பேர் சொன்னாலும் அவர் புரிஞ்சக்கூடிய தன்மை இல்லை. அப்போ இந்த சனி பகவான் எங்கே உட்காந்துருக்காரு? மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்த சனி பகவான் நீச்சம், புரியாத பேசுவார், புரியாத நடந்துக்குவார். இல்லைங்க, நீங்கள் ஒரு எழுதி விவாரத்தாவது கொடுங்க, நான் ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டாலும் அதுக்கு முடியாது. நீ நீ நான் வந்து உங்க கூட வாழ மாட்டேன், உனக்கு உடனே மேரேஜ் பண்ண விட மாட்டேன், ஒரே பேச்சு. அப்போ எப்படிங்க ஒரு அது சிம்ம லக்கணத்துக்காரங்க சும்மா இருப்பாங்களா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. சரி, அப்போ அந்த சிம்ம லக்கண அதிபதி யார் இருக்காரு? யார் இருக்காரு? யார் எங்கே இருக்காரு? அவரும் வந்து மேசத்தில் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்காரு. என்னங்க, இந்த சிம்ம லக்கண அதிபதியும் அவரும் போய் ஒன்பதாம் இடத்துல மேசத்தில் உட்காந்துட்டாரு. அவர் வாங்கின சுக்கரசாரம். அப்போ மேசத்தில் உட்காந்துட்டு கெஞ்சுறார், கூட நான் இங்கேயே கூட இருந்து வாழ்கிறேன், இங்கே நீ இருக்கக்கூடாது. எப்படி சொல்லுங்க, அவங்க அப்பா வீட்டில் இருக்கு, நீ இங்கேயே ஒரு வீடை பாரு, நான் இங்கேயே உங்க கூட வந்து வாழ்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அந்த ஆண் மகன். அதுக்கு அந்த பொன் மகள் கேட்க மாட்டேங்குது, நீ இங்கெல்லாம் வந்துடக்கூடாது, நீ எங்கேயே இருந்துக்க, நான் உன்னை வாழ விட மாட்டேன். ஒன்றுமே இல்லைங்க, எந்த மேட்டரும் இல்லைங்க, ஒரு அடிதடி சண்டை எதுவுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணு பண்ணுது. இதை யார் நாலு பேர் பார்த்தா ஒரு மாதிரி, என்னடா ஒன்றுமே இல்லாததுக்கு இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுங்க. ஆனால் மேச லக்கணத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு என்ன சாரம் வாங்கியிருக்கு? சுக்கர சாரம். எந்த வகையிலையாவது நம்ம வேறு வேறு கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த பொண்ணவே நம்ம கூட்டிகிட்டு வந்து வாழணும்னு அவரோட எண்ணம். சரி, அது விடுங்க. இதெல்லாம் பேசி பார்த்தாச்சு. அப்புறம் இவர் மறைமுகமாக நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் லக்கணத்துக்கு பதினொன்று கூடனுங்க, பன்னெண்டு கூடையும் சந்திரன் பதினொன்றாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. எப்படிங்க பன்னெண்டு கூடிய சந்திரன் ப பதினொன்றாம் இடத்துல உட்காரலாமா? ரெண்டாம் தரம் நான் சொன்னேன், நீ ரெண்டாம் தரம் கட்டினாலும் பிரிவினை கொடுக்கும், கொஞ்சம் பேசாமல் இரு, அமைதியாக இரு, ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும் அப்படின்னு. ஏங்க எனக்கு வயசாகுதுங்க, நான் என்னங்க பண்ணட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். பன்னெண்டு கூடை மீன் சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய சந்திரனா, சந்திரன் போய் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு. சந்திரன் என்ன சாரம் வாங்கியிருக்காரு? ராகு நட்சத்திரம், ராகு லக்கணத்தில் இருக்குது. இந்த மனுஷனை வாழே விட மாட்டேங்குது இந்த சாதகம் சுத்தமாக. அப்போ போன ஜென்மத்தில் இவர் என்ன பாவம் புண்ணியம் பண்ணி பிறந்தாரோ அந்த கர்மா, அந்த கர்மா பாருங்க இவரை அப்படியே ஆட்டி படைக்குதுங்க. சரி, அதையும் மீறி அந்த பன்னெண்டு குடை பன்னெண்டு குடையவன் பதினொன்றாம் இடத்துல போய் உட்காந்துனா அந்த ஒரு ஒரு அம்மா சொல்லக்கூடாது, அது கல்யாணம் ஆன அம்மா தான், அதுவுமே கல்யாணம் பண்ணி அதுவும் வேஸ்ட், வாழல.
இதுக்கு அந்த முதல் சம்சாரம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது. என்னதான் நீ பண்ணுவே பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்குது. அப்போ அந்த அப்போ அவருக்கு ரெண்டாவது தாரம் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு பிடிக்காம போனதுனால அந்த அந்த அம்மா எந்த ஸ்டெப்பும் எடுக்கல, இவர் யாரையும் எதுவும் பண்ணல. அப்புறம் இவருக்கு ஒரு துணிச்சல் வந்துருச்சு, ஏ நீ நீ நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி ஆகணும், குழந்தை வேணுங்கிறதுக்காக. லக்கணத்துக்கு வந்து பதினொன்று கூடையும் புதன். என்னங்க பதினொன்று கூடையும் புதன். புதன் எங்கே இருக்காருங்க? அந்த பதினொன்றாம் இடம் வேலை செய்யுது. அப்போ இன்னொரு பொண்ணை பார்த்தாச்சு, ஓகே ஆயிடுச்சு, அவங்களும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சொல்லிட்டாரு, நான் எனக்கு எதுவுமே இன்னும் வார்த்தை எதுவும் கோர்ட்டில், அவங்க இருக்கிறாங்க தனியாக, நான் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல அப்படின்னு அவங்களும் கொடுத்துட்டாங்க. அது எங்கே இருக்குதுங்க? அந்த பதினொன்று கூடையவன் புதன் பகவானா எட்டாம் இடத்துல போய் நீச்சம். எட்டாம் இடத்துல போய் நீச்சம் பண்ணணும். என்ன ஆகி போச்சு? எட்டாம் இடத்துல நீச்சம். அந்த மூணுக்கும் பத்து கூடையவன் சுக்கிர பகவான் அங்கே எட்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். பாருங்க, உச்சம் பெற்றோடனே கொஞ்ச நாளாக வாழ்க்கை ஓடுச்சுங்க. ஏன் அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு மூணுக்கும் பத்து கூடையவனா, மூணுக்கும் பத்து கூடையவன் மீனத்தில் போய் உட்காந்துருக்காரு. மீனத்தில் வந்து அவர் உச்சம், சுக்கிர பகவான் பத்துக்கும் மூணு கூடையும் உச்சம் பெற்றார். அப்போ அங்கே உட்காந்துருக்கும் போது அந்த சுக்கிரன் என்ன சாரமாக இருக்கார்? குரு சாரம். குரு சாரம்னாலே இந்த சிம்ம லக்னத்துக்கு அஞ்சுக்கும் எட்டு குடையவனாக இருக்கார். அஞ்சுக்கும் எட்டு குடையவன் ஏழாம் இடத்துல வந்து குரு உட்காந்துருக்கார். அந்த குரு சுயசாரத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அப்படின்னால கொஞ்ச நாளாக ஓடுச்சு. அது எப்படி மன வருத்தம் பிரச்சனை வந்துச்சு, மறுபடியும் பிரச்சனை வந்துச்சுங்க. ஏன்னா பதினொன்று கூடையும் புதன் எட்டாம் இடத்துல போய் உட்காந்து நீச்சமானா என்னங்க, அதுவும் புரியாததான் பேசுறது. நீங்கள் ஏன் முதல் கல்யாணம் பண்ணி விட்டுட்டு உங்களை விட்டு போனாங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி எதுக்கு உங்களை விட்டுட்டு போனாங்க, இப்படி பிரச்சனையை ஆரம்பிக்கலாமா? போனோமா குடும்பம் நடத்தணுமா, பொழப்பு என்னமா பார்க்கணுமா, அப்படிலாம் இருக்கிற விட்டு இந்த பொண்ணு இப்போ நான் புதன்னா இப்போ சிம்ம லக்னத்துக்கு பதினொன்று கூட புதன், அதன் லா சட்டம் பேசுங்க, பயங்கர லா சட்டங்க. ஒரு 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 இதே விடுறதில்லை, வாழ விடலை. இந்த மாதிரியே அந்த பொண்ணு பேசி ஒரு வழியாகி கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை சிக்கல் இன்னும் ஓடிட்டு இருக்குங்க. இன்னும் வந்து தொடர்ந்து என்னோட சாதகம் பார்த்துட்டு தான் இருக்காரு. நான் சொன்னேன், பேசாமல் விட்டுரு, உன்னுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக தீரட்டும், நீ அவசரப்படாதுன்னு சொன்னாலும் அவர் கேட்குற பாடு இல்லைங்க. மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அழைகிறார். இன்னும் முதத்தாரமே இன்னும் விவாகரத்து கொடுக்கலைங்க, இன்னும் முதத்தாரமே கொடுக்கலைங்க. ரெண்டாம் தரம் மூணாம் தரம்லாம் விடுங்க, அதெல்லாம் மேட்ருக்கு வராது. ஆனால் அந்த முதத்தாரம் விவாகரத்து கொடுத்தா மட்டும் நம்ம மறுபடியும் ஆணித்தனமாக ஒன்றும் பண்ண முடியும். அந்த பொண்ணு பாருங்களேன், ஒரு ஆணித்தனமாக இருக்குது. இவர் கல்யாணம் பண்ணாலும் நிலைக்காதுன்னு சொல்லி கணக்கில் நிற்குது. இவர் சாதகத்தை அவங்க பொண்ணு வீடு போய் இங்கே வாங்கி ஏதாவது பார்த்துருப்பாங்களே என்னமோ தெரியலைங்க. ஆனால் ஒரே பிடிவாதம் அந்த பொண்ணு, நான் உனக்கு விவாகரத்தை கொடுக்க மாட்டேன், நானும் வந்து வாழ மாட்டேன், இன்னொருத்தனை வாழ விட மாட்டேன்னு சொல்லுது. சாதகம் பாருங்களே. இப்போ மூணு தாரம் கட்டி ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் இருக்கான்னா அவருடைய கர்மா எப்படி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் போன ஜென்மத்தில் வாங்கி வந்த கர்மாங்க. இதெல்லாம் பார்த்து யோசனை பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு பெத்த பிள்ளை கொடுக்குறதும் சரி, ஒரு ஒரு பெத்த மகனையும் ஒரு பிள்ளை கட்டுறதும் சரி, பார்த்து தெளிவான முடிவெடுங்க. தெளிவில்லா தெளிவில்லாத முடிவு எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு நொந்து நூலாகக்கூடாது. என்ன சொல்கிறதுங்க, நொந்து நூலாகக்கூடாது. அதில் வந்து கொஞ்சமாவது பிடிப்பு வேணும். பிடிப்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் செய்ய. பிடிப்பு இல்லாமல் நம்ம போய் நம்ம என்ன பண்ண முடியும்?
சரிங்க. இந்த இருதார அமைப்பு, திரிதார அமைப்பு, மூணு தார அமைப்பு அப்படின்னா என்ன சாதகத்தில் வருதுன்னு தெளிவாக உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிறேன். உங்கள் சாதகத்தையும் நாளைக்கு பொருத்தம் பார்க்கும்போது அவங்களுக்கு எத்தனை தார அமைப்பு, எனக்கு தனக்கு எத்தனை தார அமைப்பு, தார தோசை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கிறது பாருங்கள். வாழ்க வளமுடன்.